குழந்தைகளே, உங்களுக்கு பலூன் பிடிக்குமா? ஐ, பலூன் பாட்டு பாட போகிறோம், கேட்குறீங்களா? வண்ண பலூன் வண்ண பலூன் ஓடி வந்து பாருங்க. வண்ண பலூன் வண்ண பலூன் ஓடி வந்து பாருங்க. குழந்தைகளே ஓடி வந்து பாருங்க. கண்ணை கவரும் பலூன் வாங்க காசு தாருங்க. கண்ணை கவரும் பலூன் வாங்க காசு தாருங்க. சின்ன பலூன் வேணுமா, சிகப்பு பலூன் வேணுமா, சீக்கிரமா வாங்க. ஒன்னே ஒன்று இருக்குது இப்போ ஓடி வாருங்க. ஒன்னே ஒன்று இருக்குது இப்போ ஓடி வாருங்க. குழந்தைகள் எல்லோரும் வாங்கி பாருங்க. உயர உயர பறக்கும் பலூன் இதோ பாருங்க. அட உமக்கு வேண்டுமா குழந்தைகளே, இதோ பாருங்க. துயரம் போக்க பெரிய பலூன் துணைக்கு வேணுமா பாருங்க, துணைக்கு வேணுமா. வண்ண பலூன் வண்ண வண்ண பலூன் ஓடி வந்து பாருங்க. விதவிதமாய் பலூன் உண்டு வந்து பாருங்க, கொஞ்சம் விரும்பி வாங்குங்க. குதூகலமாய் கூட்டமாக ஆடி பாடி மகிழ்ச்சியா ஓடி வாருங்க. வண்ண பலூன் வேணுமா, சிகப்பு பலூன் வேணுமா, பச்சை பலூன் வேணுமா, எந்த பலூன் வேணும் குழந்தைகளே, எந்த பலூன் வேணும்? வண்ண பலூன் வாங்க, வண்ண பலூன்.